புத்தாண்டு ராசி பலன்கள் 2025. இந்த 2025 4 கிரக பயிற்சிகள். கும்பராசியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த 4 கிரக பயிற்சிகள் அதுக்குண்டான பலன்கள் கோச்சார ரீதியாக இந்த சனீஸ்வர பகவான், குரு பகவான், ராகு, கேது இந்த 4 கிரகங்களும் கொடுக்கும். உங்கள் வயதுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி கோச்சார ரீதியாக 20% அப்படின்னா கூட தசாபுத்தி பலன்கள் பொறுத்த வரைக்கும் 80%. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு, ராகு, கேது, சனீஸ்வர பகவான் இந்த 4 கிரகங்கள், அதுவும் இல்லாமல் தசா நடத்தக்கூடிய மற்ற கிரகங்கள் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த தசா நடத்தக்கூடிய கிரகங்கள் பலன்கள் எப்படி இருக்கும் உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து இந்த 2025 நீங்கள் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் வயதுக்கு என்ன தசா நடக்குதோ அந்த தசா புத்தி காலங்களில் கோச்சார ரீதியாக கிரகங்களின் மாற்றங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். தசாபுத்தி ரீதியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 27 நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் உடைபட்ட நட்சத்திரங்களோடு 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். கும்பராசி sathayam natchathiram, இது ராகுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 18 வருடம். என்னோட கணக்குப்படி 14 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய sathayam natchathiram முழுமையான 4 பாதங்களை கொண்டது. தசாபுத்தி இருப்புக்கள் ஒரு சில பேருக்கு 4 வருடங்கள் இருக்கலாம். 4 வருடங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 10 வருடங்கள் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும். அப்போ குழப்பங்கள் வரும். நான் என்ன தசாபுத்தி சொல்கிறேன்னா அந்த தசாபுத்திக்கு உண்டான பலன்களை எடுத்துங்க. உங்களுக்கு என்ன கிரக தசை நடக்குதோ, சனி தசையா இல்லை புதன் தசையா இல்லை கேதுவா இல்லை சுக்கிரனா, எந்த தசை நடந்தாலும் சரி அந்த தசைக்கு உண்டான பலன்களை எடுத்துங்க. இது மாதிரி வயசு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் டிஃப்ரெண்ட் வரவங்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் வரும். அதனால் 14 வருடங்கள் என்னோட தசாபுத்தி இருப்புக்கெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். 14 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு 16 வருடங்கள் குரு தசை. 14 + ஒரு 16 அப்படின்னாக்கா 30. 30 வயசு வரைக்கும் குரு தசை நடப்ப வரும். குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு குரு தசை படிக்கக்கூடிய காலங்களில் ஒரு சில பேருக்கு வந்து நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கலாம். ஏன்னா குரு தசையில ஜென்ம சனியாக இருந்து இந்த 2025 அப்படிங்கிறது 4 கிரக பயிற்சிகள் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். இந்த sathayam நட்சத்திரக்காரர்கள் படிப்பு ரீதியாக ஒவ்வொரு வயசுக்காக நான் சொல்லிட்டு வரேன். இப்போ படிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னாலும் படிக்கலாம், இல்லை மேல் படிப்புக்காக நல்ல ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னா கூட முயற்சி எடுக்கலாம். ஜென்மசனியில் நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். இந்த படிக்கக்கூடிய காலங்களில் நிறைய டிஸ்டர்பன்ஸ், லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நண்பர்கள் வழியில் பிரச்சனை, எந்த பக்கம் போனாலும் அந்த படிக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நெகட்டிவாகவே நடந்திருக்கும். அது எல்லாமே பாசிட்டிவாக மாறப்போது. நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். 2025 நீங்கள் கவலையப்பட தேவையில்ல.
20 வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பில் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஜென்மராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் 2024 பொறுத்த வரைக்கும் நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். வேலை கிடைச்சிருந்தாலும் அந்த வேலையில் வந்து நிம்மதி இருந்திருக்காது. ஒரு வேலை கிடைச்சிருந்தாலும் அந்த வேலை வந்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. வேலை ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அந்த வேலை ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு இந்த 2025. புதிய வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் சரி, ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய ராகு பகவான், 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான், இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது சிறப்பான காலகட்டம்னு சொல்லலாம். ஏன்னா புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். வேலை ரீதியாக இருந்து வந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். பெண்களுக்கு வந்து வேலை ரீதியாக நிறைய மனக்குழப்பங்கள், அதாவது வேலை செய்யக்கூடிய இடங்களில் வேலை அழுத்தங்கள் எல்லாமே மாறும். இந்த நேரங்களில் திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இப்போ குரு தசையில் இருக்கிறீங்க, திருமணம் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, இப்போ சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட ஒரு சில பேருக்கு இருக்கலாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து குழப்பம் வரும். ஒரு சில பேருக்கு வந்து சனி தசை நடக்கும், ஒரு சில பேருக்கு வந்து குரு தசை நடக்கும். இப்போ குரு தசை சனி தசையா அப்படின்ட்டு குழப்பம் வரும் இல்லையா? இந்த நேரங்களில் வந்து ஜென்ம சனியை மட்டும்தான் கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ ஜென்ம சனி கிடையாது, ரெண்டாம் இடத்துல தான் சனி பகவான் இருக்குது. உங்களுக்கு ஜென்ம சனி விடுதலை, பாத சனி தான். முடிஞ்ச அளவு கிட்டத்தட்ட 90% நீங்கள் தாண்டிட்டீங்க கஷ்டத்தை. அப்போ சனி தசையாக நடக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, குரு தசை நடக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, 30 வயசுக்குள்ள திருமண ரீதியாக நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம். இது வரைக்கும் திருமணத்தை தள்ளி போட்டிருப்பீங்க. ஏன்னா ஜென்ம சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது அப்படின்ட்டு திருமணமே கூடி வந்திருக்காது. திருமணம் ஏன் கூடி வராது அப்படின்னாக்கா, உங்கள் ஜாதகத்தை காட்டின உடனே உங்களுக்கு திருமண ரீதியாக ஒரு பிராப்தம் இருக்கும். தசாபுத்தி ரீதியாக கூட புத்தி நடத்தக்கூடிய கிரகம் 7ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டாலோ, 7ஆம் அதிபதி நட்சத்திரம் ஏறி சம்மந்தப்பட்டு தசை நடத்தினாலோ இப்போ திருமணம் ரீதியாக பிராப்தம் வந்திருக்கும் இந்த ஜென்ம சனியில். ஆனால் இந்த சனி பகவான் வந்து நிறைய தடங்களை கொடுத்து அதுக்கு எடுத்துருக்கும். ஆனால் ஜென்ம சனி நடக்கக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு விசேஷங்கள் நடக்காது, அதாவது சுப விசேஷங்கள் நடக்காது, நிறைய தடைகளை கொடுத்துருக்கும். குடும்ப ரீதியாக வந்து நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு இல்லையா? அது மாதிரியான ப்ராப்ளங்கள் 2025 இருக்காது. உங்களுக்கு வந்து குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். திருமண ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். சதய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனி தசை அப்படின்னு நடக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமே தவிர குரு தசையில் ஒன்றும் ப்ராப்ளமே வராது. கடைசி வரக்கூடிய 6 வருடம் கூட உங்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும், பொருளாதாரத்தை கொடுத்துரும், வேலை வாய்ப்பை கொடுத்துரும், திருமணம் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும். திருமணமாகி பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி சேர்ந்து வரதுக்கான வாய்ப்புகளும், திருமண ரீதியாக ஏற்படக்கூடிய ப்ராப்ளம், அதாவது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், இப்போ ஒற்றுமையெல்லாம் நிலவும். இது வரைக்கும் நிறைய உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் இருந்தால் கூட ஒற்றுமை நிலவும். நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. குடும்ப ரீதியாக உங்களுக்கு குழந்தைகள் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். சுப செலவுகள், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, மனை வாங்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நல்ல பலன்கள் தான் எல்லாமே விடுதலை ஆக போகுது. சனி பகவான் விடுதலை ஆக போகுது. 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு முதல் சுற்று சனியாக இருந்தாலும் பெரிய கெடுபலன்களை கிடையாது. பாத சனி, அதாவது இரண்டாம் இடத்துல சனி அப்படின்னாவே குடும்ப பொருளாதாரத்துக்கு எடுத்துருமோன்னு நினைக்காதீங்க, வருமானத்துக்கு எடுத்துருமோன்னு நினைக்காதீங்க. எல்லாமே வரும், கொஞ்சம் தடை தாமதங்களாக வரும். உங்களுடைய முயற்சியை பொறுத்து எல்லாமே. 30 வயசுக்கு மேலே 49 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இப்போ 30 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க. ஒரு சில பேருக்கு வந்து சனி தசை அப்படின்றது வந்து ரொம்ப கடுமையான கஷ்டங்களை கொடுத்துருக்கும். தொழில் ரீதியாக வளர்ச்சிகளை கொடுத்துருக்காது. தொழில் ரீதியாக தடை தாமதங்கள், வேலை வாய்ப்பு ரீதியாக தடை தாமதங்கள், இது எல்லாமே 2024 இருந்திருக்கலாம். தொழில் ரீதியாக வளர்ச்சியை பார்க்கக்கூடிய ஆண்டு எது அப்படின்னாக்கா இந்த ஜென்ம சனி விடுதலையான பிறகு சனி பகவானுடைய நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னாக்கா இந்த 2025 நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. அதாவது குடும்ப ரீதியாக மனை வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேர் கொடுக்கும். கடன் பிரச்சனை தீரும். ஏன்னா ஜென்ம சனியில் வாங்கின கடன் இப்போ வந்து அடைப்பீங்க. இந்த நேரங்கள் வந்து கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். நோய் இருந்தால் தீரும். உங்களுக்கு நோய் இல்லைன்னா கூட, மருத்துவ செலவுகள் இல்லைன்னா கூட, வீட்டில் இருக்கவங்களுக்கு அடிக்கடி மருத்துவ செலவுகள் எல்லாம் ஏற்படுத்தியிருக்கும். அந்த மருத்துவ செலவுகள்லாம் கம்மியாகும். இது வரைக்கும் வந்து நிம்மதி இல்லாத சூழ்நிலையை சனி பகவான் கொடுத்துருக்கும். ஏன்னா சனி தசை அப்படிங்கிறது 90% பேருக்கு நன்மை செய்யாது. ஏன்னா ஏழரை சனி நடக்கும்போது ஜென்ம சனி காலகட்டத்தில் நிறைய பணமெல்லாம் இழந்திருப்பீங்க. கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு கொடுத்த பணம் வந்திருக்காது, வர வேண்டிய பணம் வந்திருக்காது. நிறைய வந்து வருமானத்தை எதிர்பார்த்துருப்பீங்க. அந்த வருமானம் வந்து தடைப்பட்டிருக்கும். அது மாதிரியான கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். சனி தசை அப்படிங்கிறத விட ஏழரை சனி வந்துச்சுனாக்கா நிஜமாக கடுமையான கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். இது எல்லாமே விலகு போது 2025 4 கிரக பயிற்சிகள். குரு பயிற்சி உங்களுக்கு சிறப்பு தான். சனி பகவான் ராசியாதிபதினு சொன்னால் கூட ராசியாதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர் இவரும் வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு இடத்துக்கு பயிற்சியாக போகிறார் குருவோட வீட்டுக்கு. ராகு கேது சொல்லவே தேவையில்ல. ராகு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்து நிறைய குழப்பங்களை கொடுக்குமோன்னு நினைக்காதீங்க. ஏன்னா சனியோட வீடு, வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம பார்க்கணும். வீடு கொடுத்த கிரகம் அப்படின்னா சனி பகவான். வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல குருவோட வீட்டில் அவரோட சொந்த நட்சத்திரத்தில் இருப்பார். முதல்ல வந்து குருவோட நட்சத்திரத்தில் இருப்பார், அதன் பிறகு சொந்த நட்சத்திரம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நட்பு கிரக நட்சத்திரம் தான் எல்லாமே. எந்த விதத்திலையும் உங்களுக்கு கெடு பலன்கள் கிடையாது. 2025 சனி பகவான் வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். சனீஸ்வரனை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு கெடுக்கக்கூடிய இடத்துல இருக்குமே தவிர, கெடுக்குமே தவிர வேற எந்த கிரகமும் உங்களுக்கு கெடுக்காது. மாத கோள்களும் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். சனி பகவான் மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சனீஸ்வரனுக்கு உண்டான ஒரு வழிபாடு முறைகளை பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா 2025 அப்படிங்கிறது சனி தசையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே விலகும். சனி தசையை பற்றி பயப்படவே தேவையில்லை. ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பற்றி பயப்படவே தேவையில்லை. நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. கடன் ரீதியாக, பொருளாதார ரீதியாக சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை வாய்ப்பில் கொஞ்சம் நல்ல மாற்றம் இல்லையா, இது வரைக்கும் கஷ்டப்பட்டு வரீங்களா, உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பில் மாற்றத்தை கொடுப்பார் அந்த சனி பகவான். தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை அரசாங்கத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, வேலை அழுத்தங்கள் இருக்கும். நெகட்டிவாக சொல்லணும்னாக்கா வேலை அழுத்தங்கள் இருக்கும். நீங்கள் எதை கேட்டாலும் சரி, அதாவது இடமாற்றங்கள் கேட்டாலும் சரி, ப்ரொமோஷன் கேட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து சம்பள உயர்வு எதிர்பார்த்தாலும் சரி, எல்லாமே கொஞ்சம் தடை தாமதங்களோடு கிடைக்குமே தவிர ஆனால் கிடைச்சே தீரும். உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இறுதியாக கொடுக்கும் இந்த சனி பகவான். 49 வயசுக்கு மேலே 66 வயசு வரைக்கும் புதன் தசை. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். இரண்டாவது சுற்று சனி, பொங்கு சனி, உங்களுக்கு எல்லா வகையிலும் மேன்மை. ஜென்ம சனி நடக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை இல்லையா, அந்த கஷ்டத்தையும் கொடுக்கணும். அது பஞ்சமஸ்தானாதிபதி, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய தசையோட பலன்களையும் இந்த சனி பகவான் கொடுக்கணும். அப்போ இரண்டு பலன்களும் உங்களுக்கு நடந்திருக்கும். கெடு பலன்களும் நடந்திருக்கும், நல்ல பலன்கள் நடந்திருக்கும். இப்போ கெடு பலன்களே கிடையாது. 2025 புதன் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல பலன்கள் மட்டுமே. கடன் இருக்கா, அந்த கடன் சுமை தீரும். ஜென்ம சனியாக சனி பகவான் இருக்கும்போது மட்டுமே அந்த கடன் சுமையை கொடுத்துருப்பார். அப்படி இல்லைன்னா வருமானத்தை கொடுத்துருக்க மாட்டார். அந்த வருமானம் இல்லைனாக்கா அந்த வருமானம் கிடைக்கும். ஒரு தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, இடம் மாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது, வண்டி வாகன சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, என்னென்னலாம் உங்களுக்கு நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ, இது வரைக்கும் நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் முயற்சி பண்ணீங்களோ அத்தனை பலன்களையும் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்கும். இந்த 2025 கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது 4 கிரக பயிற்சிகள் மற்றும் 4 கிரக பயிற்சிகள், மாத கிரக பயிற்சிகளும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். 66 வயசுக்கு மேலே 73 வயசு வரைக்கும் கேது தசை. இப்போ கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள், கேது பகவான் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னாக்கா அவயோக வீட்டில் இருந்து தசை பண்ணால் மட்டுமே, அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா, அதாவது ஆகாத கிரகம், சனிக்கு ஆகாத கிரகம் எது அப்படின்னாக்கா சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த 3 இடங்கள்லேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதில் எல்லாம் கவனமாக இருக்கணும்னாக்கா குடுக்கல் வாங்கல மட்டும் கவனமாக இருக்கணும். இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிருப்பீங்க, பணம் கையில் இருக்கும், இல்லை பணம் சேமித்து வச்சுருப்பீங்க. ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நீங்கள் கஷ்டப்பட்டு சேமித்து வச்சுருப்பீங்க, ஒரு கூலிக்கு வேலை போயோ இல்லை மாச சம்பளத்துக்கு போயோ, அந்த பணம் வந்து யாராவது கடன் கேட்டு வந்தாங்களோ கொடுக்காதீங்க, உதவிகள் கேட்டு வந்தால் கொடுக்காதீங்க. அந்த கொடுத்த பணம் ஏழரை சனி நடக்குது, இன்னும் 2.5 வருட காலங்கள் இருக்குது, கொடுத்த பணம் வராது. அதனால குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த கேது பகவான் வேற எந்த இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி சிறப்புன்னு சொல்லிக்கலாம். உடல்நிலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு, குடும்ப ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றம், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, திருமண ரீதியாக சுப விசேஷங்கள் வீட்டில் பசங்களுக்கு பண்ணி பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, நிறைய நாளாக தடையாக இருந்துச்சுனாக்கா அந்த தடைகள் விலகும். இந்த நேரங்களில் குழந்தை பேரெல்லாம் கிடைக்கும் வீட்டில். 73 வயசுக்கு மேலே 20 வருடங்கள், 93 வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை நடக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நிலையை கெடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசில் வரக்கூடிய குட்டி சுக்கிரன் இருக்கு இல்லையா, அது மனசை பாதிக்கும். வயதான காலகட்டத்தில் வர சுக்கரதசை அப்படிங்கிறது உடல்நிலையை பாதிக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, கொட்டி கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு கொடுக்காது, உங்கள் வாரிசுகளுக்கு தான். அந்த வாரிசுகளோட நல்ல ஒரு வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எதுவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து நடக்கக்கூடியது எல்லாமே நல்ல பலன்களாக நடக்கும். எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு அருகில் உங்கள் வாரிசுகள் இருந்தாலும் சரி, இல்லை தூரத்தில் இருந்தாலும் சரி, அவங்க நல்லா இருப்பாங்க இந்த சுக்கிரதசையில். ஆனால் உங்களுக்கு வந்து உடல்நிலையை கெடுத்துக்கிட்டே இருக்கும், மருத்துவ செலவுகளை கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா பாத சனி, மூன்றாவது சுற்று சனி, இது வந்து மரண சனி அப்படின்னு சொன்னால் கூட அதுக்காக மரணத்தை கொடுத்துருமோ அப்படின்னு நினைக்காதீங்க. உடல்நிலை கெடுத்துகிட்டே இருக்கும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. கிரக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கெடுபலன்கள் செய்யக்கூடிய அமைப்பில் இல்லை. சனி பகவான் மட்டுமே 2ஆம் இடத்துல இருந்து ஒரு சில உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துட்டே இருப்பார், மருத்துவ செலவுகளை கொடுத்துட்டே இருப்பார். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா எந்த தொந்தரவும் இருக்காது. இந்த 2025 அப்படிங்கிறது சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வரைக்கும் தசாபுத்தி ரீதியாக நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா 2025 கிரக பயிற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.